உறவுகள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இலங்கை பூராக கடும் மழை, வெள்ளம், மண் சரிவு. எல்லா மக்களும் கவலையிலும் துன்பத்திலும் வேதனையிலும் இருக்கின்றார்கள். புரிகின்றது. இதிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும். விடுபடலாம். என்ன செய்ய வேண்டும்? ஒரு வீடு கட்டும் போது அந்த இடத்திலே அந்த வீடு கட்டுவதற்கு அந்த இடம் நல்ல இடமா, பாதுகாப்பான இடமா, மண் சரி வருகின்றதா, இதெல்லாம் தேடி பார்த்து ஒரு வீட்டை கட்ட வேண்டும். அதன் பிறகு மழைக்காலத்திலும் சரி, வீடுகளிலே உள்ள தண்ணீர் போவதற்கும் சரியான வாய்க்கால் அமைக்க வேண்டும். கான்கள் வெட்டி அந்த கான் பள்ளமாக இருக்க வேண்டும். தண்ணீர் ஓடுவதற்காக கான் சரியாக இருக்க வேண்டும். அதேபோல் எங்களுடைய சுற்று சூழலை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி சுத்தமாக வைத்துக் கொள்ளுவது? எங்கள் நாட்டை எடுத்துக்கொண்டால் இப்படி வெள்ளம் வருவது சாதாரணம். யோகட் சாப்பிட்டால் பாதையில், தண்ணீர் குடித்தால் பொட்டில் பாதையில், வீட்டிலே உள்ள குப்பைகள் பாதையில், மருத்துவமனை எடுத்துக்கொண்டால் குப்பை, பாதையை எடுத்துக்கொண்டால் குப்பை, ஏனைய இடங்களிலே எங்கள் நாட்டிலே அங்கங்க குப்பைகள் குமிந்து கொண்டிருக்கின்றது. தண்ணீர் ஓடுவதற்கு வாய்க்கால் அமைத்திருந்தாலும் இந்த குப்பையெல்லாம் கூட்டிக் கொண்டு அந்த வாய்க்காலிலே போட்டு விடுகின்றோம். யோசித்து பாருங்கள். அப்பொழுது எங்களால் எவ்வளவு தூரத்துக்கு முடியுமோ வீட்டை தள்ளி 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 கட்டுகின்றோம். தண்ணீர் போவதற்கு வசதி இல்லை. வர மழை காலங்களில் மழை பெய்யும் போது வருகின்ற தண்ணீர் ஓடுவதற்கு ஓடை சரியாக இருக்க வேண்டும், வாய்க்கால் சரியாக இருக்க வேண்டும். அப்பொழுது எங்கள் சமூகத்தை, எங்களை, எங்கள் கிராமத்தை, எங்கள் நகரத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது, ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. நான் நாடு பூராக பயணித்த ஒருவனாக ஏனைய இடங்களில் எல்லா இடத்திலும் தன் வீட்டில் உள்ள குப்பை பாதையில் தான் இருக்கின்றது. மாளிகை மாதிரி வீடு கட்டியிருக்கின்றோம், வீட்டை மூடி பெரிய மதுள் கட்டியிருக்கின்றோம். ஆனால் இந்த வீட்டிலே வரக்கூடிய தண்ணீர் ஓடுவதற்கு ஒரு கான் வசதி இல்லை, வாய்க்கால் வசதி இல்லை. மாடி வைத்து வீடு கட்டியிருக்கின்றோம், ஆனால் அந்த கிராமங்களுக்கு போவதற்கு சரியான பாதை இல்லை. பாதை இருந்தாலும் அதுகளை துப்புரவு பண்ணுவது கிடையாது. வாய்க்கால் இருந்தாலும் அந்த வாய்க்காலை துப்புரவு பண்ணுவது கிடையாது. எனக்கென்ன என்று நாங்கள் இருக்கின்றோம். இது மகா தவறு அல்லவா? மழை பெய்து தண்ணீர் வந்தா பிறகு தடுமாறுகின்றோம், வெள்ளம் வந்துவிட்டது, வெள்ளம் வந்துவிட்டது, மண் சரி வந்துவிட்டது என்று சொல்லி. தனக்கு ஒரு பிரச்சனை வருவதாக இருந்தால் அந்த பிரச்சனைக்கு 100க்கு 50% பொறுப்பெடுக்க வேண்டும் ஒவ்வொருத்தரும். இயற்கை குறை சொல்ல முடியாது, இறைவனை குறை சொல்ல முடியாது. இதற்கெல்லாம் நாங்கள் பொறுப்பெடுக்க வேண்டும். ஆகையால் அன்பார்ந்த உறவுகளே, சற்று யோசித்து சிந்தித்து செயல்படுங்கள். இந்த நாட்டிலே ஏனைய இடங்களாக இருக்கும், வடக்காக இருக்கலாம், கிழக்காக இருக்கலாம், அதே போல் சபரகமுமாக இருக்கலாம், நுவரெலியாவாக இருக்கலாம், கொழும்பாக இருக்கலாம், காலி மாத்திரையாக இருக்கலாம், அனுராதபுரமாக இருக்கலாம். இலங்கையிலே ஏனைய இடங்களில் பார்த்தால் குப்பை, குப்பை, குப்பை. தண்ணீர் ஓடும் வாய்க்கால் இருக்கின்றது, பெரிய ஆறு இருக்கின்றது, ஆறை மறைத்து வீடு கட்டியிருக்கின்றார்கள்.
எவ்வளவு அறிவாளிகள் இருக்கின்றார்கள். ஆறை தண்ணீர் ஓடக்கூடிய இடத்தை மறைத்து வீடு கட்டினால், கடைகள் கட்டினால், வியாபார இடங்கள் கட்டினால், பெரிய பெரிய கட்டிடங்கள் கட்டினால் தண்ணீர் எங்கே போகும்? இயற்கை அதனுடைய வேலையை காட்டிக்கொண்டுதான் இருக்கும். பிரபஞ்சம் அதனுடைய வேலையை காட்டிக்கொண்டுதான் இருக்கும். ஆறறிவுள்ள மனிதர்களாக நாங்கள் யோசிக்க வேண்டும். வீடு கட்டுவது எப்படி, அந்த வீட்டை எப்படி அமைக்க வேண்டும், வீட்டு கழிவு நீர்கள் எப்படி போக வேண்டும், மழை பெய்தால் தண்ணீர் எப்படி போக வேண்டும், மண் சரிவு வந்தால் அதற்கு நாங்கள் எப்படி எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், எவ்வளவோ யோசிக்க வேண்டியதாக இருக்கின்றது. ஆகையால் இதெல்லாம் பாடம் எங்களுக்கு, சரியான ஒரு பாடம் இதெல்லாம் எங்களுக்கு. இந்த பாடத்தை எடுத்துக்கொண்டு அடுத்தடுத்த கட்டங்களிலே அவரவர்களை அவரவர்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், அவரவர்களுடைய வீட்டை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், அவரவர்களுடைய நகரத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பார்ந்த உறவுகளே, நான் கூறிய விடயங்களை அறிவுபூர்வமாக யோசித்து பாருங்கள். அப்பொழுது உங்களுக்கே தெரியும் நாம் என்ன செய்திருக்கின்றோம் என்று.